அந்த வீட்டின் வாசலில் புது கொட்டகை, மேலே கிளி பச்சையுடன் வாழ்க வளமுடன் என்று எழுதியிருந்தது. அங்கேதான் கோபிகா வந்திருந்தாள். வட மாநிலத்து இளம்பெண். வயது இருபது கடந்து ஒரு நிமிடம் கூட நகராதது போல. புன்னகையின் பின்னால் மறைந்திருந்த குழந்தைத்தனம்தான் முதலில் தெரிய வந்தது. நாற்பத்தைந்து வயதுள்ள சுனிலுடன் வாழ்க்கையை பகிர்ந்தாலும் அவளது பார்வைதான் இன்னும் சிறு குழந்தையின் கண்களாகவே இருந்தது. காலையில் தண்ணீர் பிடிக்க தெரு குழாய் நோக்கி நடந்து வருவாள். அவள் நடக்கும் அழகை பார்த்து அனைவரும் வியந்தனர். ஒரு கண்ணோட்டம் அவளுக்கு பின்தொடர்ந்து கொண்டே இருந்தது. அந்த கண்ணோட்டம்தான் சதீஷ். தனியார் நிறுவனத்தில் இரவு நேர பணியாளன். இரவு வேலை முடிந்து வீட்டில் வந்து தூங்காமல் அவள் வருகைக்காக காத்துக் கிடந்தான். சும்மா ஹாய் என ஆரம்பமான அந்த தொடர்பு சில வாரங்களிலேயே நான் உங்களை லாங்குவேஜ் பிராக்டிஸ் பண்ணலாமா என்ற அவளது கேள்வி. சதீஷ் உடனே பதில் சொன்னான். நீங்க சொல்லும் போதுதான் லாங்குவேஜ் எனக்கு மியூசிக் மாதிரி கேக்குது சொன்னான். அந்த பிற்பகல் வழக்கம்போல் சதீஷ் தூங்கும் நேரம். திடீரென வீட்டின் எதிர்ப்புறத்தில் சத்தம். தடுமாறிய ஓட்டத்தில் வாசல் தாண்டி ஓடி வந்தான். மாடிவாசலில் கதவு திறந்திருந்தது. அவர் உள்ளே சென்றபோது பாத்ரூம் கதவு திருந்தியே இருந்தது. அவள் கோபிகா சாய்ந்து கிடந்தாள். நனைந்த கூந்தலோடு காலில் சிறு காயம். ஓ, அடிபட்டுடுச்சா என்றான் சதீஷ். அவளை மெதுவாக தூக்கிக் கொண்டு மெத்தை படுக்கையில் நிறுத்தினான். அவள் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஒரே ஒரு நிமிடம். அந்த நிமிடம் இருவருக்கும் ஒரு உயிர் மாற்று போல இருந்தது. கால் சற்று வீங்கியிருந்தது. அவன் கை மருந்து தைலம் எடுத்து மெதுவாக தேய்த்தபோது கோபிகாவின் மூச்சில் பரிதவிப்பு. சில வார்த்தைகள் இல்லாமல் நிகழ்ந்த உணர்வுகள். அவள் பார்வையில் இருந்த மௌனம் அவனது உள்ளத்தை உலுக்கியது. பாத்ரூமில் விழுந்த அந்த நாள் பிறகு சில நாட்கள் பறந்து சென்றன. சதீஷின் உள்ளத்தில் ஏதோ ஒரு கிணறு மூடியது போலிருந்தது. ஆழம் தெரிந்தும் அதன் அடியில் என்ன இருப்பதென அறிய முடியாத குழப்பம். கோபிகா புன்னகையுடன் பழையதைக் காட்டியும் பார்வையின் மீதமிருந்த நெருக்கத்தை மறைக்க முடியாமலும் நடந்தாள். தண்ணீர் பிடிக்கும் நேரம் சற்று நீளமடையத் தொடங்கியது. பக்கத்து பெட்டியில் பாட்டி மிளகாய் வைத்து உலர்த்திக் கொண்டிருந்தாலும் அந்த இருவர் பேசிக் கொண்டிருக்கும் குரல் மட்டும் காற்றில் கரைந்து கொண்டே இருந்தது. உங்க வீட்டு மாதிரி என் வீட்டிலும் எப்போவும் இந்த அமைதிதான் என்றான் சதீஷ். பக்கத்து மரத்தில் மல்லிகை மலரும் சத்தத்தைக் கேட்கும் போல. கோபிகா மெதுவாக பார்வை தாவச் சொன்னாள். ஆனா உங்க வீட்டுக்குள்ள அமைதி நிம்மதியா இருக்கா?
அந்த கேள்வி சதீஷின் உள்ளத்துக்குள்ளே ஒரு சிறிய தீக்குச்சி. அவன் பார்வையைத் திருப்பவில்லை. அதுவே பதிலாக இருந்தது. அவளின் கண்களில் இப்போது மெல்ல மாறியிருந்த ஒரு நிழல், ஏதோ ஒரு பசியின் வெளிச்சம். சங்கடமல்ல, வெறும் விழித்த கண்கள். அது பகலின் பரிதாபமும் அல்ல, பசி மட்டுமே. காலை சுனில் பணிக்கு கிளம்பிய பின்னர் கோபிகா வாசலில் நின்று மல்லிகைப் பூக்களை ஒட்டிக் கொண்டிருந்தாள். அப்போது சதீஷ் தூக்கத்திலிருந்து எழுந்த முகம், காஃபி கடையில் ஓர் பாக்கெட் பிஸ்கட் எடுத்துவிட்டு வீடு திரும்பும் வழி. வந்துட்டீங்களா? வெச்சிருக்கேன் என்றாள் அவள். முகத்தில் குழந்தை சின்னம். ஒரு டிபன் பாக்ஸ். உள்ளே சப்பாத்தியும் பக்கத்தில் வெறும் பச்சடி. பசியா இருக்கும் நினைச்சேன். ஏற்கனவே நீங்க எல்லா நேரத்திலும் காலையா இருக்கீங்க போலிருக்கு. சதீஷ் சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பின் பின்னே இருந்தது ஒரு பயம். அந்த மாலை மின்சாரம் போன நேரம். வெளியில் மழை சொட்ட சொட்ட கதவு திறக்கச் சொன்னாள் அவள். இருட்டா இருக்கே, கொஞ்ச நேரம் உள்ள வந்து பேசலாம். அந்த தருணத்தில் இருவருக்கும் தெரிந்தது, தொட்டதில் தவறு இல்லை, ஆனால் தொட்டுவிட்டோம் என்பதுதான் தண்டனை. அவளின் மெதுவான மூச்சு அவனது உருகும் மனதில் விழுந்தது. சத்தம் பண்ணாதீங்க. அவளது ஓர் எச்சரிக்கையான புன்னகை. நாம இப்போ யாருக்காவது பதிலடி வாங்குற மாதிரி இருக்கே. அந்த இடையில் பஞ்சு போல மேல் ஏறிய சாயங்கள், பார்வையால் புரிந்த ஒப்புதல்கள். மனம் மட்டுமல்ல, உறவை புரிந்து கொண்டது. அந்த இரவு பரிதவிப்பும் பாசமும் கூடிய ஒரு தருணம். பின்விளைவுகள் பற்றிய பேச்சு இருவருக்கும் வரவில்லை. அவளது தலைமுடி மீது விரல்களை நடமாட்டச் செய்தபடியே சதீஷ் சொன்னான், நீங்க இங்கயா, நான் இங்கயா? இந்த நேரம் நமக்குள் நடந்தது என்னவோ, அது உண்மையா கனவா என்றே தெரியல. கோபிகா மெதுவாக சிரித்தாள். நீங்க தூங்கும் நேரத்தில்தான் என் வாழ்க்கை விழிக்குது போலிருக்கு. அந்த நாள் மாதிரி இன்னொரு நாள் வரவில்லை. சில வாரங்கள் சீராகத்தான் சென்றன. ஒரு பக்கம் நெருக்கம், மறுபக்கம் பயம். திடீரென ஒரு காலை கோபிகா வாசலில் நின்றபடியே நிம்மதியுடன் சொன்னாள். அவருக்கு டெல்டா மாவட்டத்துக்கு டிரான்ஸ்பர் வந்திருக்கு. இவ்ளோ நாள் கேட்டதாம், இப்பதான் ஒத்துக்கிட்டாங்க. சதீஷ் முகம் சற்றே காடாய் மாறியது. எப்ப போறீங்க? இந்த ஞாயிறு என்றாள் அவள் வெளிச்சமில்லாத குரலில். இருவரும் அவ்வளவு நேரம் எதையும் பேசவில்லை. வார்த்தைகளுக்கு இடமில்லாத மௌனம், நிறைவில்லாத பாசம். ஞாயிறு காலை. சதீஷ் வாசலின் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தான். கோபிகா வந்தாள் புடவையில், ஆனால் தவிக்காத பார்வை. அவள் பக்கவாடியில் ஒரு சிறிய காகிதம் சுருட்டி அவனிடம் கொடுத்தாள்.
நான் சொல்ல விரும்பல, நீ என்ன புரிஞ்சுக்கணும். உங்கள வீட்டு வாசல் என்னால மறக்க முடியாது. ஆனால் இது ஒரு முடிவில்லா தொடக்கம் மாதிரி. நாம உணர்ந்த ஒரு கனவு மாதிரி. அவள் சென்று விட்டாள். தொலைவில் காரின் என்ஜின் சத்தம். பின்னால் விழுந்த மழைத்துளி போல சதீஷின் உள்ளம் மெதுவாக சளைக்க ஆரம்பித்தது. அந்த வாசல் காலியாகிவிட்டது. ஆனால் அந்த வாசலில் ஒரு வாசனை மட்டுமே இருந்தது. வாழ முடிக்க முடியாத ஒரு காதல்.